எனக்கு இப்போ நோட் புக் சீசன்லாம் முடிஞ்சிருச்சு, அடுத்து கேலண்டர் ஆரம்பிக்குது. பாஸ்டர் போன தடவை என்கிட்ட சொன்னாங்க, இந்த தடவை உள்ள கட்டிங் மிஷினை மாற்றிட்டு அடுத்த தடவை ப்ரோக்ராமாக அப்கிரேட் பண்ணிடணும், அதுதான் நமக்கு வேலைக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னாங்க. அதான் எனக்கு ஈஸி. மேனுவல் கட்டிங்கை விட்டுட்டு நம்ம ப்ரோக்ராமை மாற்றினோன்னா எனக்கு வேலை ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் யோசிச்சுட்டே இருந்தேன், எப்படியாச்சும் ப்ரோக்ராம் மாற்றணுமே அப்படின்னு. நிறையா ஒரு 5 லட்சம் 6 லட்சம் கட்டிங்க்கு செலவாகும். அப்படி இருக்கும்போது திடீர்னு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு, இந்த நம்மளுடைய கட்டிங்கை ப்ரோக்ராமை மாற்றிடுவோம் அப்படின்னு. அப்படி மாற்றும் போது மாமாட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன், என்ன மாமா இது மாற்றிடலாமா அப்படின்னு. அப்புறம் யோசிச்சுட்டே இருந்தாங்க, சரி பரவாயில்ல நம்ம மாற்றிடுவோம், இதில் அமௌண்ட் செலவு பண்ணுறதுக்கு நம்ம கட்டிங் மாற்றிடலாமே அப்படின்னாரு. இல்லை இதில் இப்போதைக்கு எனக்கு மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அவங்களுக்கு பெங்களூருக்கு ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் ஆர்டர் போடணும், அதுக்கு அமௌண்ட்டு வேணும் மாப்பிள்ள அப்படின்னாங்க. நான் சரி அமௌண்ட்டு தானே, நாளைக்கு நான் காலையில் தாரேன் அப்படின்னேன். சரி அப்படின்னோடனையும் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு, அம்மா அந்த பேங்க்கில் இந்த கோல்டுலாம் வச்சுருக்கோங்களே, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பைசா வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. எங்கள் அம்மா சரி வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போனவங்க பேங்க்கில் ஒன்றுமே தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வேறு ஏதாச்சும் நகை இருந்தால் கொண்டு வரீங்களா அப்படின்னாங்க. நான் எப்பயுமே எனக்கு ஒரு பண தேவை வந்துச்சுன்னா பேசிக்காகவே ஒரு மனுஷனுக்கு என்ன தோணும், கோல்டு இருந்தால் கோல்டை போய் வைப்போம். அதுக்கப்புறம் நமக்கு இப்போ நான் கட்டிங் மாற்றுறேன் அப்படின்னா எனக்கு வேலை கொடுக்குறவங்ககிட்ட போய் நான் இந்த மாதிரி மிஷின் மாற்ற போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க பேமெண்ட் கொடுப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி ஒருத்தர் கொடுக்கலாம். அப்புறம் நான் என் கான்ட்ராக்டாக வேலை பார்க்குற இடத்துல போய் எனக்கு அமௌண்ட்டு கொஞ்சம் தேவை, கான்ட்ராக்ட் சீசன் ஆரம்பிக்க போகுது அப்படின்னா நான் கேட்குற ரூபாயெல்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் மதுரையில் ஒரு ஓனர் இருக்கார், அவர் எப்பவுமே என்ன சொல்லுவார், அண்ணே நான் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா எனக்கு ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணுங்க அப்படிம்பாரு. சரின்னு இதெல்லாம் எனக்கு மைண்டில் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா ஒரு ஃபோன் அடித்தா போதும், என்னடா அப்படிம்பா. இல்லை எனக்கு இவ்வளோ ரூபா வேணும்னா உடனே எது ஏன் எதுக்குலாம் கேட்கவே மாட்டா, மச்சான்ட்ட சொல்லிட்டு போட்டு விட்ருவா. அப்படி இருக்கும்போது நான் ஃபஸ்ட் அட்டம்ப்டே ஃபெயில் ஆயிடுச்சு. என்னோட ஒரு கோல்டு வைக்கலான்னு போனேன், அதிலே ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு. அப்போ தான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே நான் மூவ் பண்ணேன்னா அது ஃபெயிலியர் ஆகுது, அதை நான் மூவ் பண்ண மாட்டேன். ரெண்டாவது நான் மூவ் பண்ணி ரூபா வாங்கினேன் அப்படின்னா அதை நான் தானே திருப்பி கடன் கட்டணும், அப்படிலாம் வேணாம், நீங்கள் ஏதாச்சும் ஒரு அற்புதம் செய்யுங்க அப்படின்னு. அப்போ ஆண்டவர் சொன்னா, உன் கையில் என்ன பேமெண்ட் இருக்கோ அதை மொதல் நீ அனுப்புடா அப்படின்னாரு. சரி நானும் அனுப்பி விட்டேன். மாமா இவ்வளோ பேமெண்ட்டு தான் இருக்குது, இப்போதைக்கு நீங்கள் கம்பெனிக்கு அனுப்புங்க, மெட்டீரியல் வர 20 நாள் ஆகும்ல, அதுக்கப்புறம் நம்ம பேமெண்ட் கொடுத்துக்குவோம் ஃபுல்லாக அப்படின்னு.
சரின்ட்டு இருக்கும்போது யோசிச்சுட்டே இருந்துகிட்டே இருந்தேன். அந்த ப்ரௌன் ஷீட்டு சுற்றுறோம்ல, அது சீசன் ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆகி சீசன் அது முடிஞ்சிருச்சு. இனிமேல் அது சுற்றுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு பார்ட்டி திருநெல்வேலியிலேருந்து எனக்கு ஃபோன் அடித்தார். ஒரு 2000 ரூபாயில் எனக்கு ஆர்டர் இருக்குது, அதை நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாரு. என்ன ஆண்டவரே, நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணுமா? சரின்னு மொதல் ஒரு பேமெண்ட் சொன்னேன். இந்த ரேட்டுக்கு தான் என்னால் பண்ண முடியும் அப்படின்னோடனையும், இல்லைண்ணே கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, இந்த ரேட்டுக்கு எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. சரி நீங்கள் கேட்குறதுனால நான் சொல்கிறேன், பண்ணிக்கலாம் அப்படின்னேன். சரி அப்படின்னு அவர் விட்டுட்டார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மறுநாள் யோசிச்சுட்டு, அண்ணே நான் மெட்டீரியல்லாம் கொடுத்துட்றேன், நீங்கள் கூலி மட்டும் எனக்கு பேசி அந்த பேசிக்கில் செஞ்சு கொடுங்களேன், நான் இது ஸ்கூல் ஆர்டரு அப்படின்னாரு. எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் இல்லை நீங்கள் என்னால் முடியாது, நீங்கள் வச்சுருங்க அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் பழையபடியும் அவர் கால் பண்ணி, அண்ணே இல்லைண்ணே நீங்கள் தானே பண்ணணும் அப்படின்னாரு. ஆண்டவர் என்ன ஆண்டவர்,
துட்டு உங்களுக்கு கொடுக்கணும்ல.
ஆண்டவரே இல்லை ஆண்டவரே, இது நான் எடுக்கவா வேண்டாமான்னு மறுநாள் ஆயிடுச்சு. நான் ஒரு யோசனை மைண்டில் வந்துச்சு, நீங்கள் தான் இந்த பிஸ்னஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நான் தானே அதை செய்யணும், உமக்கு சித்தனா நான் அவனுக்கு கால் பண்ணவே மாட்டேன், அவங்களா எனக்கு கால் பண்ணணும், அவங்க நீங்கள் தான் செய்யணும்னு சொல்லணும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் தான் இருக்கும், அவர் கால் பண்ணிட்டார். அண்ணே மெட்டீரியல்லாம் ரெடி ஆயிடுச்சு, நீங்களே பண்ணி கொடுத்துருங்களேன் அப்படின்னாரு. அப்படியா அப்படின்ட்டு சரி சரி சரக்கு நம்ம இடத்துக்கு தூக்கி விடுங்க பண்ணிடுவோம் அப்படின்னு. எனக்கு எவ்வளோ ரூபா ஷார்ட்டேஜ் ஆச்சோ அந்த ரூபாய்க்கு பிஸ்னஸ் ஆண்டவர் எனக்கு கொடுத்தார்.
ஆமென்.
தேவனுக்கே நன்றி.